itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் ஜோதிடர் சீர்காழி மு. திருஞானம். குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. நாம் இன்றைக்கி ராசி பலனுக்கு போகிறதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால செவ்வாய் பகவானை முழுமையாக தரிசனம் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்தது அவருக்குரிய காயத்ரியையும் ஸ்லோகத்தையும் அவருக்குரிய ஸ்தலத்துலையும் போய் வணங்குறது விசேஷம். குறிப்பாக வந்து இன்றைக்கி செவ்வாய் கிரகம் வந்து ரிஷபராசியை நோக்கி பயணம் பண்ணிகிட்ருக்கு. அதுலேயும் ரிஷபராசிக்குள்ளே குரு பகவான் இருக்கிறதுனால அந்த குருவோட செவ்வாய் வந்து இணைய போகிறார். எப்போன்னு கேட்டிங்கன்னா ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. அப்போது செவ்வாயால் என்னென்ன தாக்கங்கள் ஏற்படும், அது மாதிரி ஜாதகத்தில் ஒன்று நாலு ஏழு ரெண்டு எட்டு பத்தில் செவ்வாய் கிரகம் அமரும் பொழுது பாவிகளான இவர்கள் ஒரு சில கடுமைகளையும் காட்டக்கூடும். அதே நேரம் பௌமன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தசம கேந்திரம் விசேஷமானது. அதாவது எந்த ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் பத்தாம் இடத்துல அமரும் பொழுது அவர் நல்ல வீரிய பலன்களை தருவார், யோகமான பலன்களை தருவார். அதன் பொருட்டு இப்போ நடந்துகிட்டு இருக்கிற இந்த செவ்வாயோட பெயர்ச்சிக்காக முன்கூட்டியே நாம் போய் செவ்வாயை வணங்குறது விசேஷம். மேஷ ராசிக்கு இன்றைக்கி நாலாம் இடத்துலையும் ஐந்தாம் இடத்துலையும் சந்திரன் அமர்ந்திருக்கிறதுனால சில வித சௌகரியங்களை எதிர்பாராத விதமாக நீங்கள் எந்த விதமான முயற்சியும் பண்ணாமல் வேற அடைஞ்சிருவீங்க. அதை விட நாலில் சந்திரன் வந்து நட்சத்திர பிரகாரம் புதனோட நட்சத்திரம், ராசிக்கு ஆறாம் இடத்து அதிபனோட நட்சத்திரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அப்போது காலையில் ஒம்பது மணி வரை தான். அப்போ தேவையில்லாத சில தடைகளும் தாமதமும் ஏற்படலாம். முடிவு பண்ணுற இடத்துல தாமதமாக போய் சேரலாம். எந்த இடத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க, எந்த இடத்துக்கு போகணும்னு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த இடத்துக்கு கொஞ்சம் டிலேயாக போகிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. அதுக்கு காலபைரவரை போய் வணங்கிட்டு அன்னைக்கு காலையிலேயே வணங்கிட்டு போகிறது விசேஷம். மற்றபடி பொருளாதாரத்தில் நீங்கள் எடுக்கிற முடிவில் உங்களுக்காக விருப்பப்படுற தேவை அத்தியாவசிய கடமையில் எந்த விதமான தொல்லை தொந்தரவும் இடையூறும் வராது. நல்ல நாள். குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி விசேஷமான நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. எதிர்பாராத அதிர்ஷ்டமும் உண்டு. இதுவரை ரொம்ப நாளாக சந்திக்காத ஒரு விஐபியையும் இன்றைக்கி சந்திச்சிருவீங்க. அல்லது முக்கியமான நண்பரை சந்திக்கக்கூடிய அமோகமான நாள். இன்றைக்கி ரிஷபராசிக்கு மூணாம் இடத்துலையும் நாலாம் இடத்துலையும் சந்திரன் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது ஒம்பது மணியிலிருந்து மக நட்சத்திரம் ராசிக்கு சுகஸ்தானத்தில் போய் சந்திரன் அமருது. கேதுவோட நட்சத்திர சாரம் பெற்று அதுவரை புதனோட நட்சத்திரத்தில் சந்திரன் பயணம் பண்ணுது. குருவுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால இது ஒரு நல்ல நாள். ரொம்ப நாளாக நினச்சிருக்கிற காரியம் இன்றைக்கி நல்லபடியாக முடியும். தேவைப்படுற விஷயங்களை நீங்கள் எளிதாக அடைஞ்சிருவீங்க. மனைவிகிட்ட மட்டும் கொஞ்சம் வாக்குவாதத்தை இன்றைக்கி தவிர்க்கணும் மதியத்துக்கு பிறகு. அடுத்ததாக வாகனத்தால் சில நன்மைகள் நடக்க போகுது. நிர்வாகத்தில் பெரிய ஒரு அதிரடி முடிவு எடுத்து சில விஷயங்களை நல்லபடியாக பண்ணுவீங்க. அதை விட ரோகிணி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இன்றைக்கி வந்து ஒரு எதிர்பாராத சந்திப்பு, திடீர் பயணம், லாபகரமான பயணமாக அமையிறது, உத்தியோகத்தில் சில வித திருப்தியான சம்பவங்கள் நடக்கிறது, இதெல்லாம் ரிஷபராசிக்காரங்க குறிப்பாக ரோகிணி நட்சத்திரத்துக்காரங்க அனுபவிக்க போகிறாங்க. அதனால் இன்றைக்கி அதிர்ஷ்டகரமான நாள். மிதுன ராசிக்கு சந்திரன், ராசிக்கு தனாதிபதியான சந்திரன் வந்து ரெண்டாம் இடத்துல புதனோட நட்சத்திரம், ராசிநாதனோட நட்சத்திரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் பன்னெண்டில் இருக்கிறதுனால திட்டமிடுறதை விட திட்டமிடாத செலவுகள்லாம் நிறையா இருக்குது. திடீர் திடீர்னு ஏதாவது வீண் விரய செலவு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை விட லக்னத்துக்கு பன்னெண்டில் சந்திரா லக்னத்திற்கு பன்னிரெண்டில் செவ்வாய் அமர்றது ஒரு விசேஷம். அதாவது ஆறு கூடையவன் பன்னெண்டில் அமரும் போது விபரீத ராஜயோகத்தை வழங்கிடுவார். அதை விட ரொம்ப முக்கியமாக இன்றைக்கி வந்து ஒரு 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 மாதமாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிற விஷயம் வந்து இன்றைக்கி காலையிலேயே ஒரு மதிய பொழுது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முடிஞ்சிடும். அதாவது முற்பகலுக்கு வேலையிலேயே முடிஞ்சிடும். அது நல்லபடியாகவும் முடியும். எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலாவே நல்லதாக நடந்து முடியும். மொத்தத்தில் இன்றைக்கி மிதுன ராசிக்கு மிக விசேஷகரமான நாள். கடகராசிக்கு காலையில் ஒன்பது மணி ஒன்பது மணி வரை ஜென்ம சந்திரன். அதனால் பதட்டமும் கோபமும் விரக்தியும் சில நேரம் வரலாம். ஆனாலும் அது எல்லாமே சூரியனை கண்ட பனி போல் திடீர்னு விலகிடும். மற்றபடி கிரக அமைப்புகள்லாம் ராசிக்கு பதினொன்றில் இருக்கிற செவ்வாய் வந்து அரசாங்கத்தால் லாபத்தை இன்னைக்கு கொடுக்க போகிறாரு. அரசு காரியம், ஆவணம், அது மாதிரியான விஷயங்கள், கையெழுத்து ஆகாத விஷயங்கள் இதெல்லாம் இன்றைக்கி திடீர்னு கைகூடிடும். ராசிக்கு ரெண்டில் ராசிநாதன் வரும்பொழுது ரொம்ப நல்லது. அதோட கேது இருக்கிறதும் மூணாவது வீட்டில் வெற்றி ஸ்தானத்தில் கடகராசிக்கு அமர்ந்திருக்கிறதுனால மிகப்பெரிய நன்மைகளை திடீர்னு கேது கிரகம் சந்திரனோட கட்டளைப்படி வழங்குவார் அப்படிங்கிறது விதி. அடுத்தது சுபகாரிய நிகழ்ச்சியெலாம் நடத்துறதுக்கு திட்டமிட்டுக்கிட்டு இருக்கிற விஷயம் திடீர்னு நடந்து முடியும் கடகராசிக்கு. ஆக மொத்தம் அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்குது இன்றைக்கி கடகராசிக்கு.
சிம்ம ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல காலை ஒம்பது மணி வரை சந்திரன் புதனோட நட்சத்திரம் தனாதிபதியோட நட்சத்திர சாரம் பெற்று உட்கார்ந்துருக்கிறார். அதனால் சந்திரனோட ஆதிபத்திய விசேஷம் பன்னெண்டு கூடிய கிரகம் ரொம்ப நல்ல பலனை கொடுக்கறதுக்காகவே இருக்குது. அது திடீர்னு எப்படின்னா பிளான் பண்ணாத விஷயத்துலலாம் இன்றைக்கி ஒரு நல்ல நன்மை நடக்கக்கூடிய நாளாக இருக்குது. குரு பத்தாம் இடத்துல இருக்குது. பதவியில் அடிக்கடி ஏதாவது பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, எந்த நேரமும் ஏதாவது அலைக்கழிப்பு, தொடர் பயணம், இந்த மாதிரிலாம் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி இந்த சிம்மராசி, குறிப்பாக பூர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இப்போ இன்றைக்கி சரியாக இல்லை. இந்த இந்த காலகட்டம், அதாவது கடந்த ஒரு பதிமூணு நாளாகவே சரியில்லாமல் இருக்குது. அது எல்லாமே இன்றைக்கி ஒரு நல்ல வித முடிவுக்கு வந்து அமோகமான திருப்பத்தை கொடுக்க போகுது சிம்மராசிக்கு. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே தான் எதிர்பாராத ஒரு நற்செய்தியும் காத்திருக்கு கண்டிப்பாக. kanni rasi க்கு இன்றைக்கி லாப சந்திரன் விரய சந்திரன் ரெண்டுமே இருக்குது. லாபமும் இருக்குது, விரயமும் இருக்குது. கையில் இருக்கிற சேமிப்பு கொஞ்சம் கரையலாம். அடுத்தது ஆசைப்படுற பொருளை வாங்குறதுக்காக கொஞ்சம் கடன் வாங்கி வாங்குற மாதிரி இருப்பீங்க நீங்கள். மற்றபடி பொருளாதாரம், குடும்பத்தோட சூழல், நீங்கள் எதிர்பார்க்கிற விஷயங்கள், உத்தியோக இடத்துல அமைதி, இது எல்லாமே தானாக எளிதாக நல்லபடியாக நடக்கும். எந்த கவலையும் இல்லாத ஒரு சுபமான நாளாக kanni rasi க்கு இந்த நாள் நகரப்போகுது. துலாம் ராசிக்கு பத்து குடை கிரகம் காலையில் ஆட்சி பெற்றிருக்கு. ஒன்பது மணி வரை ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கு பத்தாம் இடத்திலே. அதுக்கப்புறம் பதினொன்றில் வரார். லாபங்கள் வந்து உபரி லாபம், கமிஷன், ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபட்டு லாபத்தை புதுசாக பார்க்குற மாதிரி இருக்குது. அதை விட தரகு பணி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு எதிர்பாராத ரொம்ப நாளாக பேசி வச்சுருக்கிற விஷயம் முடிவாகும். அவங்க அந்த வரக்கூடிய கமிஷனால் சொத்து வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்குது இந்த காலகட்டத்தில். புது வாகனம் மாற்றக்கூடிய அமைப்பில் அதை கவலையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி உள்ள நாள் வந்து ரொம்ப விசேஷகரமாக திடீர்னு முடிவு எடுத்து அந்த வாகனத்தை மாற்றிப்பீங்க. சுவாதி நட்சத்திரத்துக்காரங்க மனைவியோடு சேர்ந்த ஒரு ஆன்மீக பயணத்தை செய்யக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அதனால் துலாம் ராசிக்கு அமோகமான சிறப்பு நாள். விருச்சிக ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல எட்டுக்குடைய நட்சத்திர சாரம் பெற்று புதனோட நட்சத்திர சாரம் பெற்று ஒன்பது மணி வரை சந்திரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அதன் பிறகு பத்தாம் வீட்டுக்கு சந்திரன் வருது, கேதுவோட நட்சத்திர சாரம். விருச்சிக ராசிக்கு பதினொன்றில் கேது இருக்கிறதுனால கேதுவோட தொடர்புலையும் பார்வையிலையும் அந்த சந்திரன் இருக்க போகிறதுனால காலையில் ஒன்பது மணி வரை திடீர்னு எதிர்பாராத உபரி லாபத்தை கொடுக்கும். அடுத்தது தொழில் மூடி கிடக்கிற தொழிலை திரும்பி துவங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புது முதலீடு செய்கிறதுக்கான நல்ல நாள். அடுத்ததாக ஒரு உபரி தொழில், பகுதி நேர தொழில் செய்யணும்னு விருப்பப்பட்டிருந்தாலும் அந்த தொழிலை வந்து நீங்கள் நல்லபடியாக நடத்தி முடிப்பீங்க. அதை தொடங்கிடலாம். அதுக்கான ஒத்துழைப்பு குடும்பத்தாரால் கிடைக்கும். இளைய சகோதரர் வெளிநாட்டில் இருந்தாருன்னா அவரால் ஒரு மிகப்பெரிய உதவியும் அயல் தேசத்துலேருந்து, அதுவும் சகோதரர் மூலியமாக, அயல் தேசத்தில் இருக்கிற சகோதரர் மூலியமாக உதவி கிடைக்கணும்னு சொல்லக்கூடிய நாளாக இன்றைக்கு விருச்சிக ராசிக்கு இருக்குது. தனுசு ராசிக்காரங்க இன்றைக்கி ஒரு பக்கம் காலையில் ஒன்பது மணி வரை சந்திராஷ்டமத்தோட கடுமையிலேருந்து மீள போகிறாங்க. அதன் பிறகு ஒன்பதாம் இடத்துல சந்திரன். மூல நட்சத்திரத்துக்காரங்க மட்டும் இன்றைய நாள் முழுக்க கொஞ்சம் கவனமாக அடுத்தவங்கள்ட்ட யாருக்காவது மூன்றாவது நபருக்காக போய் வரிஞ்சு கட்டிட்டு நிற்கிறது, சிபாரிசு பண்ணுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, கோர்ட்டு காவல்துறை விஷயங்களில் போய் ஈடுபடுறது, இந்த மாதிரியான பணியை மட்டும் ஒத்தி வச்சிடணும். பூராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு எதிர்பாராத தன வரவு இருக்குது. உத்திராட நட்சத்திரத்துக்காரங்க இன்றைக்கி வந்து ஒரு திடீர்னு ஒரு பெரிய பட்ஜெட் விஷயத்துலையோ அல்லது நிலப்புலன் வாங்குகிற விஷயத்துலையோ புதுசாக ஆடம்பர வாகனம் வாங்குகிற விஷயத்துலையோ அமைய போகிறாங்க. பெரிய ஒரு ஒரு ஒன்றரை மாதத்து கஷ்டம் வந்து இன்றைக்கி அந்த உத்திராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு தீரப்போகுதுன்னு சொல்லலாம். அது மற்றபடி தனுசு ராசிக்கு மிக முக்கியமான அதிர்ஷ்ட நாள். மகர ராசிக்கு இன்றைக்கி காலையில் ஒன்பது மணிக்கு பிறகு சந்திராஷ்டமம் இருந்தாலும் தேய்பிறை காலங்களில் பிறந்திருந்தாங்க. அதாவது ஜாதகத்தில் அவங்க வந்து ஒரு தமிழ் மாத பிரகாரம் தை மாதம், பங்குனி மாதம், வைகாசி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய சந்திராஷ்டமம் வந்து வந்து விசேஷமான நற்பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது. எந்த விதமான இடையூறும் சந்திக்காமல் ஒரு முக்கியமான பலனை அடையக்கூடிய காலமாக இன்றைக்கி இருக்குது. அதுலேயும் திருவோண நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஒரு அபரிமித பண வரவு, எதிர்பாராத உபரி லாபம், திடீர்னு யார்கிட்டேருந்து உதவி பெரிய உதவியாக கிடைக்கிறது, இல்லை தொழிலில் இரட்டை லாபம் கிடைக்கிறது, அது மாதிரியான பலன்களை எல்லாம் வந்து மகர ராசிக்காரங்களில் குறிப்பாக திருவோண நட்சத்திரக்காரங்க அடைய போகிறாங்க. உத்திராட நட்சத்திரத்துக்காரங்க இன்றைக்கி ஒரு உறவுகளால், ஒரு முக்கியமான உறவுகளால் ஏதோ ஒரு பெரிய நற்பலனை, சிபாரிசு, பண உதவி அல்லது தொழிலுக்காக முதலீடு செய்கிறதுக்கு கேட்டிருந்த தொகை கிடைக்கிறது, இதெல்லாம் சந்திக்கக்கூடிய நாளாக இருக்குது. அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்க எல்லார்ட்டையும் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டிய நாள். மொத்தத்தில் மகர ராசி கொஞ்சம் நிதானமாகவும் அமோகமாகவும் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விதி. கும்பராசிக்கு இன்னைக்கு ஏழாம் இடத்துல சந்திரன், அதாவது ஒன்பது மணிக்கு பிறகு ஐந்து கூடை நட்சத்திர சாரம் பெற்ற புதன் ஆறாம் இடத்துல ஃபஸ்ட்டு, அதாவது காலையில் ஒன்பது மணி வரை அமர்ந்திருக்கார். அதன் பிறகு ஏழாம் இடத்துல நட்புகளால் உயரக்கூடிய யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பாகவும் இருக்குது. மேலும் நீங்கள் ஒரு பணத்தை இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு அது எப்போ வரும்னு தவிச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா திடீர்னு அது ஒரு இன்றைக்கி வந்துட போகுது. அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. கண்டிப்பாக இன்றைக்கி ஆறு மணிக்குள்ளே அந்த பணம் கைக்கு வந்துடும். அடுத்தது தொடர்ச்சியாக இன்றைக்கி முழுக்க விநாயகர் பாராயணம் பண்ணுறது, விநாயகரை பாராயணம் பண்ணுறது, விநாயகர் கோயிலுக்கு போகிறது, விநாயகருக்கு அபிஷேக ஆராதனை பண்ணுறது, அர்ச்சனை பண்ணுறதை வச்சுக்கிட்டிங்கன்னா மேலும் பல கூடுதல் நன்மைகளை கும்பராசிக்காரங்க இன்றைக்கி அடைவாங்க. ஏன்னா கேது இருக்கிற இடம் எட்டாம் இடத்துல இருந்து சந்திரனுடைய ஆதிக்க பலனில் இருக்கார். அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி விநாயகரை வழிபடுறது கும்பராசிக்கு மேலும் பெரிய நலன்களை கொடுக்கும். மீன ராசிக்கு இன்றைக்கி காலை ஒன்பது மணி வரை ஐந்தில் சந்திரன், அதன் பிறகு ஆறாம் இடத்துல சந்திரன் தொழில் ஸ்தானத்துக்கு நல்ல இடத்துல இருக்கிறார். அதாவது மீனராசிக்கு பத்தாவது வீட்டுக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு வரப்போகிற சந்திரன் குருவுக்கு கேந்திரத்தில் அமர்ந்திருக்கிறதுனால, அதாவது ராசிநாதனுக்கு கேந்திரத்தில் அமர்ந்திருக்கிறதுனால மிகப்பெரிய உன்னதமான நற்பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மட்டும் மதியத்துக்கு பிறகு கொஞ்சம் வாகனத்தில் கவனமாக இருக்கணும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தாயாரோட சேமிப்பு, அவங்களால நகை உதவி, சேமித்த பணம் வச்சு ரொம்ப நாளாக சேமித்து வச்சுருக்கிற பணத்தை அவங்க கையில் கொடுத்து ஏதாவது ஒரு முக்கியமான பணியை பார்க்கறது, இதெல்லாம் அடைய போகிறாங்க. அடுத்தது ரேவதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அயலூர் பயணம் திடீர்னு ஏற்படும். அது அவசர பயணமாகவும் இருக்கும், அது சுபகாரிய பயணமாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் மீனராசிக்கு இன்றைக்கி சந்தோஷமான நாள்.